மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களை வாசிப்போம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெடுக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இப்போ இங்க இயேசு இரண்டு வாசல்களை குறித்து பேசுகிறார். ஒன்று இடுக்கமான வாசல், இன்னொன்று விசாலமான வாசல். இந்த இடுக்கமான வாசல் வழியாய் சென்றால் ஜீவனை அடையலாம். விசாலமான வாசல் எப்படி இருக்கிறது? அது கேட்டுக்கு போகிற வழியாய் இருக்கிறது. இந்த கேட்டுக்கு போகிற வழி என்றால் என்ன? அதை கொஞ்சம் பார்ப்போமா? இந்த கேட்டுக்கு போகிற வாசல் எப்படி இருக்கிறது? விசாலமாய் விரிவாய் இருக்கிறதாம். இந்த வழியில யார் வேணாலும் எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம். ஒல்லியா இருக்கிறவங்களும் போகலாம், நல்லா பருமனா இருக்கிறவங்களும் போகலாம், குள்ளமா இருக்கிறவங்களும் போகலாம், நல்லா உயரமா இருக்கிறவங்களும் போகலாம். ஒரே நேரத்துல எத்தனை பேர் வேணாலும் போகலாம். அப்படி அந்த வழி நல்ல விசாலமா இருக்குது. இந்த வழியில போறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில அவங்க எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழறோம், எதுக்காக வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு தெளிவான எண்ணமே அவர்களுக்கு இல்லை. அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கவும் விரும்புறது இல்லை. யார் வேணா எப்படி வேணா அவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கையை இஷ்டப்பட்டவங்களோட சேர்ந்து வாழலாம். எங்கே வேணா போகலாம், என்ன வேணா பேசலாம், யார் கூட வேணா பேசலாம், என்ன வேணா சாப்பிட்லாம். இப்படி எல்லாவற்றிலும் ஒரு தாராளம், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. அவங்க இஷ்டப்படி தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லவே இல்லை. எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கலாம், எப்போ வேணாலும் ஏஞ்சிக்கலாம், எப்போ வேணாலும் வேலைக்கு போகலாம், போகலனாலும் பரவாயில்ல வீட்டிலேயே இருக்கலாம், எவ்வளோ நேரத்தை வேணால் வீணடிக்கலாம். அவங்களுக்கு தங்கள் ஜீவனை குறித்தோ தங்கள் சரீரத்தை குறித்தோ எந்த கவலையும் இல்லை. ஏன்னா அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறது ஒரு பாவமான வாழ்க்கை. அவங்களுடைய அந்த பாவ வாழ்க்கை அவங்களுடைய சரீரத்தை அழித்து விடும் என்ற ஒரு எண்ணமே அவர்களுக்கு இல்லை. சரீரத்தை அழிக்கக்கூடிய பாவ செயல்கள், இருதயத்தை அழிக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், இவைகளால் அவர்களுடைய வாழ்க்கை நிரம்பி இருக்கிறது. வெளியில ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி அவங்க இருந்தாலும் அவர்களுடைய சரீரம் எப்படி இருக்கிறது? கெட்டு போனதாக இருக்கிறது. அவர்கள் இருதயம் எப்படி இருக்கிறது? கெட்டதாக இருக்கிறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருந்தால் போதும், நல்லா ஜாலியாக வாழணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நல்லா வாழணும், ஒரு நாள் செத்து போயிடணும்.
இவங்க வந்து பாவ வாழ்க்கையில வாழ்றது மட்டும் இல்லாமல் யாரோ ஒருத்தர் அவங்க கூட இருக்கிறவங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், உடனே இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு ஆளை என்னெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? நீ எல்லாம் இந்த பூமியில வாழ்றதுக்கு லாய்க்கே இல்லை, நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, இதை செய்யலைன்னா நீ எதுக்காக உயிர் வாழணும், நீ உயிர் வாழணுன்ற அவசியமே இல்லையே, நீ எதுக்காக இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மனுஷனோட மனசையே கெட்ட வழியில கொண்டு போகிற மாதிரியான வார்த்தைகளை அவர் சொல்லி அவரையும் பாவ வாழ்க்கைக்குள்ள இழுக்க பார்ப்பாங்க. இது எதை குறிக்குது? அவங்களுக்கு மரணத்துக்கு பிறகு எங்கே போவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, மரணத்துக்கு பிறகு நாம் எங்கே போவோம், நாம் எப்படி இருப்போம் அப்படின்ற ஒரு தெளிவு அவர்களுக்கு இல்லை. மரணத்துக்கு பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாழ்கிற வாழ்க்கையில் தான் உண்மையானது, இதுக்கப்புறம் நமக்கு எந்த வாழ்க்கையும் கிடையாது. நம்ம சொல்கிற நித்திய ஜீவனை பற்றிலாம் அவங்களும் கேள்விப்பட்டிருப்பாங்க, ஆனால் அதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க நம்புவதே இல்லை. அதனால் இப்போ வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் உண்மை, இந்த வாழ்க்கையை நம்ம ஜாலியாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அனுபவித்து வாழ்ந்துடணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பவுல் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கொரிந்து பட்டணத்துலேயும் இது மாதிரி ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கெல்லாம் வந்து தவறான போதனைகளை போதிச்சு அவங்கள பின்னாக கொண்டு போக பார்க்கிறார்கள். அதனால பவுல் என்ன சொல்றாரு, கிறிஸ்து உயிர் தெழுந்தாருன்றது உண்மை, அவர் வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்றது சத்தியம். ஏன்னா அன்னைக்கு உயிர் தெழுந்த அவரை அவருடைய சீஷர்கள் எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. அதை தவிர 500க்கும் மேற்பட்டவர்கள் அவரை பார்த்துருக்குறாங்க. அவரை உயிரோட பார்த்தவர்களில் நிறைய பேர், அதாவது பவுல் இந்த கடிதத்தை எழுதும்போது அநேகர் வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பவுல் சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் கடைசியாக அகால பிறவியாகிய எனக்கும் அவர் காட்சி அளித்தார் அப்படின்னு சொல்லி பவுல் இங்கே சொல்கிறாரு. இதனால் என்ன சொல்ல வராரு, கிறிஸ்து உயிர் தெழுந்தாருன்றது உண்மை. இதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார் அப்படின்றத தான் நாங்கள் எல்லாருக்கும் பிரசங்கித்து கொண்டு வருகிறோம். இப்படி நாங்கள் பிரசங்கித்து வரும்போது நீங்கள் ஒரு பக்கம் அப்படிலாம் மரித்தோர் உயிர் தெழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தா, அப்போது கிறிஸ்து உயிர் தெழுந்தார் அப்படின்றதே பொய்யாயிடுமே. அதுவும் இல்லாமல் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் அப்படின்னு சொல்லி நாங்கள் சாட்சியாக பிரசங்கிக்கிறது அந்த சாட்சியே பொய் சாட்சியாக ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மரித்தோர் உயிர் தெழாவிட்டால் கிறிஸ்துவும் என்ன பண்ணலை, உயிர் தெழலை. ஏன்னா உயிர்த்தெழுதல் ஒன்று இருக்குது, அதில் கிறிஸ்து முதல் பலனானவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவன் யாரை உயிர்த்தெழ செய்திருக்கிறார்? கிறிஸ்துவை தான். அவரை உயிரோடு எழுப்பி அதை ஒரு மாதிரியாய் நமக்கு காமிச்சிருக்கிறாரு. இதே போல ஒரு நாள் நீங்களும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பி மகிமையுள்ள சரீரத்தை அடைந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு அதை மாதிரியாக எடுத்து காட்டுவதற்காக தான் கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பினார். அவர் இன்றைக்கும் நம் மத்தியிலே ஜீவித்து கொண்டிருக்கிறார். இதை தான் பவுல் என்ன சொல்றாரு, அவர் எழுந்திருக்கலன்னு சொன்னால் எங்களுடைய பிரசங்கம்லாம் வந்து விருதாவாக இருக்கும். நாங்கள் அவரை குறித்து பிரசங்கிக்கிற இந்த பிரசங்கம்லாம் விருதாவாக இருக்கும். அவர் மேலே நாங்கள் வச்சிருக்கிற இந்த விசுவாசம் எல்லாம் வேஸ்ட்டாக இருக்குமே. அதுக்காக நாங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கணும்? உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு முறை எபேசுவில் பிரசங்கிக்க போகும்போது அந்த துஷ்ட மிருகங்களுடனே நான் போராடினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. துஷ்ட மிருகங்கள்னா இங்கே யாரை குறிப்பிடுகிறார்? மோசமான மனிதர்களோட போராடினேன் அப்படின்றத குறிப்பிடுறாரு. போகிற இடத்துலலாம் அவரை பயங்கரமாக அடிக்கிறாங்க, காயப்படுத்துறாங்க, அவரை ஊரை விட்டே விரட்டலன்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. ஆனாலும் அவரோட எண்ணம் ஒரே எண்ணம் என்னன்னா, இந்த சுவிசேஷம் எல்லா இடத்துக்கும் அவரால் கூடுமான வரைக்கும் பிரசங்கிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். ஏன்னா கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை போல ஒரு நாள் நாமளும் உயிர்த்தெழுவோம் அப்படின்றது அந்த நிச்சயத்தை எல்லாருடைய இருதயத்திலும் விதைக்கணும் அப்படின்றது தான் பவுலுடைய நோக்கமாக இருந்தது. அதை தான் அவர் இங்கே சொல்கிறாரு. நான் வந்து இவ்வளோ பிரயாசப்பட்டு இங்கே பிரசங்கிக்கிறேன்னு சொல்லும்போது அவருடைய உயிர்த்தெழுதலை தான் நம்ம வந்து பிரசங்கிக்கிறோம். அப்படி நம்மெல்லாம் உயிர்த்தெழவே மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போது உயிர்த்தெழுதலே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு பிரசங்கிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நார்மலாக நம்ம புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு போகலாமே, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நம்மளுக்கு தெரியும் இருக்கு உயிர்த்தெழுதல் இருக்குது, நித்திய ஜீவன் இருக்குன்ட்டு. இதை நம்ம மற்றவங்களுக்கு சொன்னாலும் அவங்களால டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ இதை செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய மனதை கலைக்க பார்ப்பாங்க. அதை தான் இவர் சொல்கிறாரு, ஆகாத சம்பாஷணைகள், தேவையில்லாத வார்த்தைகளை மூடனோட நீ பேசாத, அது உன்னுடைய நல்லொழுக்கத்தை கெடுக்கும். இங்கே கடைசியாக பவுல் என்னதான் சொல்கிறாரு, உயிர்த்தெழுதல் உண்டு, அதிலே நீங்கள் விசுவாசத்தோட நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ
புசிப்போம் குடிப்போம் நாளை சாவோம் என்று விசாலமான வாசல் வழியாய் போகிறவர்கள் வாழ்வது போல நாம வாழக்கூடாது. நமக்கென்று ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். கிறிஸ்து ஒரு நாள் வருவார், அவருக்குள்ளாக நாம் உயிர்த்தெழுவோம். கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று விசுவாசித்து வாழ வேண்டும் என்று பவுல் இங்கே குறிப்பிடுகிறார்.
இப்போ விசாலமான வாசல் வழியாக போகிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எப்படியெல்லாம் வாழறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்.